அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டு மரணம் இரண்டு வாழ்வு என்பதன் பொருள், இருமுறை எங்களை உயிர்ப்பிக்கச் செய்தாய், இருமுறை எங்களை மரணிக்கச் செய்தாய் என்று குற்றமிழைத்தோர் மறுமையில் கதறுவார்கள் என 40வது அத்தியாயம் 11வது வசனம் கூறுகிறது. இருமுறை உயிர்ப்பித்தல் என்பது நமக்கு விளங்குகிறது. இந்த உலகத்தில் ஒரு முறை பிறக்கிறோம், மரணித்த பிறகு அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான். ஆனால் ஒரு முறைதான் மரணிக்கச் செய்தாய் என்று எப்படி கூற முடியும்? இதற்கு திருக்குரான் 2வது அத்தியாயம் 28வது வசனம் விளக்கமாக அமைந்துள்ளது. மனிதன் படைக்கப்படுவதற்கு முன் இருந்த நிலையை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும்போது, நீங்கள் மரணித்தவர்களாக இருந்தீர்கள், உங்களை உயிர்ப்பித்தான், பின்னர் மரணிக்கச் செய்து மீண்டும் உயிர்ப்பிப்பான் என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். படைக்கப்படாமல் இருந்த அந்த நிலையைத்தான் முதல் மரணம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதே அடிப்படையில்தான் இருமுறை மரணிக்கச் செய்தாய் என்று குற்றமிழைத்தோர் மறுமையில் கூறுகிறார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.